தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
உலக தமிழர்களுக்கு சங்க தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில நாட்களாவே திமுகவினருக்கு மகிழ்ச்சியான செய்தியா வந்துட்டு இருக்கு. அதாவது சிறையில இருந்த திமுகவோட ரெண்டு முக்கியமான நபர்கள் வரிசையா அடுத்தடுத்து ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க. இதனால தமிழ்நாடு முழுக்க இருக்கிற திமுக உடன்பிறப்புகள் மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஆள் யாரு? எல்லா அமைச்சர் மேலயும் கேஸ் இருக்கு, ஆனா யாருமே உள்ள இல்லையே, எல்லாரும் வெளியில தான் இருக்காங்களே அப்ப நீங்க நினைக்கலாம். அமைச்சர்களோட முக்கியமான ஆளுங்க தான் நாம இப்ப பார்க்க போற அந்த ரெண்டு நபர்களும். அவங்க யாரு அப்படின்னு விரிவா அந்த பதிவுல பார்க்கலாம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
முதல்ல நாம பார்க்க போறது திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி பிரிவின் துணை அமைப்பாளரான JaffarSadiq பத்தி தான்.
போதைப் பொருள் கடத்தல் மன்னன் JaffarSadiq, drug model ஒரு பார்வை. ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து நாடுகளுக்கு இந்தியாவில் இருந்து போதை மருந்துகள் கடத்தப்படுவதாக தகவல் தெரிய வந்தது. இது குறித்து DEA அமைப்பினர் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கும் இந்திய போதை மருந்து தடுப்பு பிரிவிற்கும் தகவல் அளித்தனர். குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒரு இடத்தில் 3 பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர். அங்கு சூடோபிடரைன் என்கின்ற போதைப் பொருள் தயாரிப்பில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் வேதிப்பொருளை கைப்பற்றினர். உணவுப் பொருட்களில் இந்த ரா மெட்டீரியலை கலந்து கொண்டிருந்த 3 பேரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். தமிழகத்தின் ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உட்பிரிவான அயலக அணியின் சென்னை மேற்கு மாவட்ட அமைப்பாளரான JaffarSadiq என்பவர்தான் இதற்கு முதலாகவும் மூளையாகவும் செயல்பட்டு வருபவர் என்கின்ற தகவல் வெளிவந்தது.
சுமார் 2000 கோடிக்கு மேல மதிப்புள்ள சூடோ எபிட்ரின் அப்படிங்கிற போதைப் பொருளை கடத்தினார் அப்படின்னு கடந்த ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி கைது செய்து டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டாரு. அதன் பிறகு அவர் மேல அமலாக்கத்துறையும் சட்டவிரோத பணம் பரிமாற்ற சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சாங்க. இப்படி போதைப் பொருள் மூலமா சம்பாரிச்ச பணத்தை பல இடங்கள்ல முதலீடு செஞ்சிருக்காரு இந்த JaffarSadiq. அது மட்டும் இல்லாம பல திரைப்படங்களையும் தயாரிச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா இயக்குனர் அமீர் நடித்த ஒரு படத்தையும் தயாரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இயக்குனர் அமீரும் ஜாபர் சாதிக்கும் ரொம்பவே நெருங்கிய நண்பர்களா இருந்திருக்காங்க. பல தொழில்கள்ல பிசினஸ் பார்ட்னராகவும் இருந்திருக்காங்க. இதனாலேயே அமீருக்கு சம்மன் கொடுத்து அவரையும் விசாரித்தது அமலாக்கத்துறை. அது மட்டும் இல்லாம JaffarSadiq மீதான வழக்குல இயக்குனர் அமீரையும் குற்றவாளியா சேர்த்தது அமலாக்கத்துறை. ஏன் அப்படின்னா இப்படி போதைப் பொருள் கடத்தி சட்டவிரோதமா சம்பாதிச்ச பணத்துல 40 கோடிக்கு மேல திரைப்படம் தயாரிக்க பயன்படுத்தி இருக்காரு JaffarSadiq. இப்படி அமீர் மட்டும் இல்லாம Uthayanithi Stalin மனைவியான கிருத்திகா உதயநிதி தயாரிக்கும் மங்கை அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் JaffarSadiq தான் தயாரிப்பாளர். ஆனா அதுக்குள்ள அவர் கைது செய்யப்பட்டதால அந்த திரைப்படம் அப்படியே கைவிடப்பட்டிருக்கு. இந்த JaffarSadiq திமுக இருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான பொறுப்புல இருக்க நபர்கள் கூட நின்று புகைப்படம் எடுத்திருக்காரு. ஏன் Stalin கூடயும் Uthayanithi Stalin கூடவும் நின்று கூட புகைப்படம் எடுத்திருக்காரு.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் டிஜிபியான சங்கர் ஜிவால் கூட நின்று புகைப்படம் எடுத்திருக்காரு. அதாவது காவல்துறையினருக்கு 15 சிசிடிவி கேமரா வாங்கி கொடுத்ததுக்காக இவருக்கு விருதும் கொடுத்திருக்காரு சங்கர் ஜிவால். இப்படி திமுகவின் அயலக அணி பொறுப்புல இருந்துகிட்டு அயல் நாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தி இருக்காரு JaffarSadiq. அதனால தான் இவரை எதிர்கட்சியினர் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்படி போதைப் பொருள் கடத்தினதுக்காக கடந்த ஒரு ஆண்டுகளா சிறையில இருந்த JaffarSadiq மற்றும் அவரோட தம்பியான முகமது சலீமுக்கு ஜாமீன் கொடுத்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா போடப்பட்ட
அப்படின்றது அரசியலுக்கு இதுக்கும் அரசியல்னு நம்ம எது பண்ண வேணாம். நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். ஏன்னா நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஒரு வருடத்துக்கு மேலே வாய்ப்பு வச்சு பயணம் அப்படியே போய் நல்லபடியாக.
என்ன மாதிரியான நிபந்தனையில ஜாமீன் கொடுத்து?
நிபந்தனை ரெகுலராக எல்லாருக்கும் என்ன நிபந்தனை இருக்குமோ, கோர்ட்டில் என்ன ப்ரொசீஜர், நான் டெய்லி ஹியரிங் அட்டன் பண்ணுறாங்க, ஹியரிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. வாய்தா என்னவோ அது ஆஸ் it is court என்ன.
இப்படி போதைப் பொருள் கடத்தல் மன்னன் வெளியில வந்துட்டதால இனிமேலுக்கு தமிழ்நாட்டுல போதைப் பொருளுக்கு பஞ்சமே இருக்காது. அடுத்ததா நம்ம பார்க்க போற மிக முக்கியமான நபர் யாரு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில 65 நபர்கள் kallasarayam குடிச்சு இறந்து போனாங்க. அவங்க சாவதற்கு மிக முக்கிய காரணமா இருந்தவர் kannukutty அப்படிங்கிறவர் தான். இவரு திமுக கட்சியை சேர்ந்தவர்னு சொல்லக்கூடாது, திமுக ஆதரவாளர் அப்படின்னு சொல்லணும் தான் திமுகவினர் சொல்றாங்க. இப்படி திமுகவின் ஆதரவாளரான kannukutty அப்படிங்கிற கோவிந்தராஜுக்கும் ஜாமீன் கொடுத்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
ஐயா நம்மாழ்வார் சொல்லுவாங்க, உலகத்தில் எவ்வளோ அயோக்கியத்தனங்கள் அநீதிகள் நடந்தாலும் அதோடைய வேர் தேடி போனோம்னா அது வந்து அமெரிக்காவில் போய் நிற்கும். தமிழ்நாட்டில் என்ன அநீதி நடந்தாலும் அதோட வேர் தேடி போனோம்னா கோபாலபுரத்தில் போய் நிற்கும்னு. இப்போ இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் ஒரு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது. 51 உயிர்கள் போயிருக்கிறது. கிட்டத்தட்ட 100 பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இதோடைய வேர் தேடி நேராக வரும்போது இங்கே வந்து நிற்கிது. இதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அநீதிகளுக்குமான காரணம் இந்த ஒரு ஆள் தான்.
10 ஆண்டு அதிமுக ஆட்சியில பல்வேறு குறைபாடுகள் இருந்தாலும் அவங்க ஆட்சியில கள்ளச்சாராய மரணங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவா தான் இருந்துச்சு. ஆனா 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்கள்ல kallasarayam ஆறா ஓடுது. 2023ஆம் ஆண்டு மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டு பகுதியில சுமார் 15 பேரு kallasarayam குடிச்சு இறந்து போனாங்க. அதே போல 2024ஆம் ஆண்டு, அதாவது போன வருஷம் கள்ளக்குறிச்சியில kallasarayam குடிச்சு சுமார் 65 பேர் ஒரே நேரத்துல இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்லயுமே ஒருத்தர் இறந்து போயிருந்தாங்க. இப்படி kallasarayam குடிச்சு இறந்து போனவங்களை ஒரே இடத்துல வச்சு எரிச்சது தமிழக அரசு. அது மட்டும் இல்லாம தங்களோட கையாலாகாத தனத்தை மறைக்கிறதுக்காக kallasarayam குடிச்சு இறந்து போனவங்க ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்ச ரூபாய் அறிவிச்சாரு திராவிட மாடல் முதல்வரான Stalin. அதாவது கோயில்ல யானை மிதிச்சு செத்தா 3 லட்ச ரூபா, சிவகாசியில வெடி விபத்துல செத்தா வெறும் 3 லட்ச ரூபா, ஆனா kallasarayam குடிச்சு செத்தா 10 லட்ச ரூபா. இப்படி இந்த 10 லட்ச ரூபா வாங்குறதுக்காக வரும் காலங்கள்ல நிறைய கள்ளச்சாராய மரணங்கள் தமிழ்நாட்டில் நடக்க தான் போகுது. நீங்க வேணா பாருங்க. இந்த விடயம் தமிழ்நாடு முழுக்கவே மிகப்பெரிய பேசுபொருள் ஆனதால தாங்க இதுல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவல்துறையினர் மீது பழி போட்டு 2-3 காவல்துறையினரை சஸ்பெண்ட் செய்தது தமிழக அரசு. ஆனா இப்படி காவல்துறையினரை சஸ்பெண்ட் செஞ்சது ஒரு கண் துடைப்பு தான் அப்படிங்கிறது சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. ஏன் அப்படின்னா அந்த விஷசாராய வழக்குல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவலர்களுக்கு மீண்டும் பணி கொடுத்திருக்கு தமிழக அரசு.
இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம் புழக்கத்துல தான் இருக்கு. கடந்த வாரம் கூட ஈரோட்ல பெருந்துறை பக்கத்துல 26 லிட்டர் கள்ளச்சாராயமும் 100 லிட்டர் சாராய ஊரலும் பிடிச்சிருக்காங்க. அதே போல சேலம் பகுதியில் ஒருத்தர் கள்ளச்சாராயம் வித்தப்போ அதை பொதுமக்கள் பிடிச்சிருக்காங்க. அப்படி பிடிச்சவங்க கிட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, வீடியோலாம் எடுக்காதீங்க, நாங்க போலீஸுக்கு தெரிஞ்சுதான் ஓட்டுறோம் அப்படின்னு தைரியமா சொல்றாரு. அதை நீங்களே பாருங்க.
இதெல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா, கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சியில செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டிலுங்க பாருங்க.
ஏங்க ஜோதிவேலு ஜோதிவேலு சாரா ஜோதி வீடு எடுக்காதீங்க.
இங்க பாருங்க, ஏப்பா எவ்வளவு யார் இது விற்கிறா? என்ன ஊர் அவரு? என்ன ஊர் அவரு? யார் இப்போ உங்களுக்கு இந்த கள்ளச்சாராயம் ஏற்கனவே அங்க வந்து கள்ளக்குறிச்சியில செத்து சுண்ணாம்பு வராங்க.
ஜோதிவேலு ஆத்தூர் பாலு
என்ன யாரு கட்டி இது விற்கிறீங்க?
ஜோதிவேலுங்க கல்யாணம்.
எந்த ஜோதி வேலை?
வீடு எடுக்காதீங்க. நான் போலீஸ் எல்லாம் பணம் கொடுத்தானே ஓட்டுறோம். வீடு எடுக்காதீங்க. நான் போலீஸ் எல்லாம் பணம் கொடுத்தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதி வேலை?
போலீஸ்
யாரு யார் யார் இது விற்கிறாங்க?
பாலு ஆத்தூர்ல பாலுன்றவரும் மணி இவரு கள்ளச்சாராயம் இவரு ஜோதிவேலு கடைங்க. ஏங்க.
பாருங்க, இது பேரு பார் இல்ல அன்லிகெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க.
இப்படி கள்ளச்சாராயம் வித்து 65 பேர் கொன்னுட்டு இப்போ ஜாமீன்ல வந்திருக்க திமுக ஆதரவாளரான kannukutty அடுத்ததா வருமானத்துக்கு என்ன பண்ண போறாரோ அப்படின்னு பதறி போய் இந்திய வரலாற்றே இல்லாத அளவுக்கு ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அறிவிச்சிருக்காரு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் அமைச்சரான செந்தில் பாலாஜி. அப்படி என்னடா புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு கேக்குறீங்களா? இப்படி யாராவது கள்ளச்சாராயம் வித்துட்டு கைதாகி சிறைக்கு போயிட்டு மீண்டும் வந்தாங்க அப்படின்னா அவங்களோட மறுவாழ்வுக்காக 50,000 ரூபாய் மானியம் கொடுக்கறதுக்காக ஒரு புது திட்டம் தீட்டியிருக்காரு செந்தில் பாலாஜி. இதுக்காக 5 கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கி இருக்காரு. இந்த திட்டத்தை சரியா kannukutty ஜாமீன்ல வெளியான அடுத்த நாளே அறிவிச்சிருக்காரு செந்தில் பாலாஜி. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திமுகவோட வளர்ச்சிக்காக கள்ளச்சாராயம் வித்து சிறை சென்றுட்டு நாம திருப்பி வந்தோம் அப்படின்னா இப்படி ஏதாவது ஒரு புரட்சிகரமான திட்டத்தை போட்டு நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படின்னு. அதே போல இன்னொரு புரட்சிகரமான திட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு செந்தில் பாலாஜி. அதாவது கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களின் தீமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த பிரச்சாரங்கள் மற்றும் சிறப்பு முகாம்கள் நடத்துவதற்காக 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக மக்களை இவங்க எவ்வளவு முட்டாள நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா கள்ளச்சாராயம் விற்கிறதும் திமுக காரங்க தான், போதைப் பொருள் விற்கிறதும் திமுக காரங்க தான், மதுபானங்களை விற்கிறதும் இதே தமிழக அரசு தான், மதுபான ஆலைகள் வச்சிருக்கிறதும் இதே திமுகவினர் அதிமுகவினர் தான். ஆனாலும் கூச்சமே இல்லாம தமிழ்நாட்டுல போதையை ஒழிக்க நாங்க பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு அதுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமா இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு கொந்தளிச்சு பேசுனாங்க Kanimozhi. ஆனா அவங்களோட ஆட்சியில கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு 100க்கும் மேற்பட்டோர் இளம் விதவைகள் ஆயிருக்காங்க. இப்படியெல்லாம் பண்றதாலதான் ஆனந்த விகடன் இதழ் Stalin ஐ சாராய வியாபாரி stalin அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க.
டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம், சரிதானே?
அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்தா இவங்க காய்ச்சி விற்கிற வியாபாரமும் படுத்துக்கிறோம். அதனால அந்த கல்லை மது என்று சொல்லி அதை தடுத்து விட்டுட்டு இந்த பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் கோயில்ல விற்கிற தீர்த்தம் புனித நீர் அதை எல்லாரும் வாங்கி பருகலாம்னு அப்படி வச்சுட்டு அப்புறம் இது மாதிரி நின்னு உங்க அப்பாவா சொல்றேன், போதையின் பாதைக்கு செல்லாதீர்கள், உங்க அருமையான உடம்பை ஏன் நீங்கள் கெடுத்துக் கொள்கிறீர்கள், தயவு செய்து யாரும் குடிக்காதீர்கள். அது துண்டிச்சா ஏன் அந்த மாவட்டத்துல டாஸ்மார்க் சரக்கு வியாபாரம் குறைஞ்சிருக்கு, கலெக்டர் ஆய்வு செய்கிறார் செய்தி. என்ன எந்த மாதிரி நாட்டுல வாழ்றோம்னு நீங்க தான் சொல்லணும். அதை திரும்ப திரும்ப சொல்லணும். குடிச்சிட்டு பாட்டுல கொடுத்தா 10 ரூபா தருவோம், பாடையில படுத்தீங்கன்னா 10 லட்சம் தருவோம். இதுதான் இங்க இருக்கிற நிலைப்பாடு, கோட்பாடு.
அதே போல 2026 தேர்தலுக்கு முன்னாடியே போதைப் பொருள் கடத்துற ஜாபர் சாதிக்கும் kallasarayam விற்கிற kannukutty யும் வெளியில வந்ததால 2026 தேர்தல் செலவுக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிற மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறாங்க திமுக உடன்பிறப்புகள். சொல்ல முடியாது, இன்னும் சில தினங்கள்ல திராவிட மாடல் முதல்வரான Stalin உன் தியாகம் பெரிது அப்படின்னு ஜாபர் சாதிக்கையும் kannukutty யும் பாராட்டி அறிக்கை கூட வெளியிடலாம். யாருக்கு தெரியும்? நீங்க நினைக்கலாம், என்னடா இது அவங்க ரெண்டு பேரும் நீதிமன்றத்துல போய் ஜாமீன் வாங்கிட்டு வந்ததுக்கு இவன் திமுக அரசை குறை சொல்றானே அப்படின்னு. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் வெளியில வந்துட்டா தமிழ்நாட்டுல போதைப் பொருளும் kallasarayam அதிகமாயிடும், அதனால இவங்களை வெளியில வரக்கூடாது, உள்ளே வைக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு நினைச்சிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இவங்க ஜாமீன் வாங்கியிருந்தாலும் வேற ஏதாவது ஒரு வழக்கு போட்டு அவங்கள உள்ளே வச்சிருந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா Savukku சங்கர் மற்றும் சாட்டை துரைமுருகன் கைதானப்போ அவங்க ஒரு வழக்குல ஜாமீன் வாங்கிட்டு வந்தாலும் ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வந்த உடனே அவங்க மேல இன்னொரு வழக்கு போட்டு மறுபடியும் அவங்கள சிறைப்படுத்தியது திமுக அரசு. இதனால நீதிமன்றத்துல போய் அவங்க ஜாமீன் வாங்கிட்டாங்க, நாங்க என்ன பண்றது அப்படிங்கறதுலாம் சப்பக்கட்டு தான். உண்மையிலேயே Tamil சமுதாயத்தின் மீது திமுக அரசுக்கு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு வழக்கு போட்டு இவங்க ரெண்டு பேரையும் உள்ளே வச்சிருந்திருக்கலாம். ஆனா வச்சிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
இந்த லட்சணத்துலதான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடக்குது அப்படின்னு மார் தட்டிக்கிறாரு திராவிட மாடல் முதல்வர். நன்றி, வணக்கம்.